அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரா நபா பார்த்துட்ருக்கோம். 16 வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வசனங்கள் பார்க்கலாமா? சூரா நபாவுடைய 17வது வசனம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إن يوم الفصل كان ميقاتا. إن يوم الفصل كان ميقاتا. இன்ன நூன் முஷததா குன்னா செஞ்சு ஓதணும். யௌம யௌமல் லாம் சுக்குன் இருக்கு கமரியா ஃபஸ்லி சுவாத் சுக்குன் பெற்று வந்திருக்கு. ஹம்சுடைய சட்டம் காய்ச்சி வெளிப்படுத்தி உச்சரிக்கணும். ஃபஸ்லி கேன கேஃப்ல அலிஃப் மத்தா இருக்குது. இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். மீ காத்தா மீ யா மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். காஃபில் அலிஃப் சகீரா இருக்குது, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் காஃப் வந்து வல்லின எழுத்தும் கூட. ஸோ அதற்கான உச்சரிப்பை தெளிவுபடுத்தி ஓதணும். வசனத்துடைய முடிவில் ஃபத்தகத்தைன்னு வந்திருக்கு. ஸோ நம்ம ஃபத்ஹாவாக ஓதணும். மத்துல் ஐவதுடைய சட்டம். இன்ன யௌமல் ஃபஸ்லி கான மீகாத்தா. சூரா நபாவுடைய 18வது வசனம். யௌம யுன்ஃபஹு ஃபிஸ்ஸூரி ஃபதஅதூன அஃப்வாஜா. யௌம யுன்ஃபஹு ஃபிஸ்ஸூரி ஃபதஅதூன அஃப்வாஜா. யௌம யா ஃபத்ஹா வாவ் சுக்குன் யௌம யுன்ஃபஹு நூன் சுக்குன் பெற்று அதுக்கப்புறமா ஃபா வருது. இஹ்ஃபாவுடைய சட்டம் நூனை பாதியை மறைச்சி இந்த இடத்துல குன்னா செஞ்சு ஓதணும். ஹா வல்லின எழுத்து. ஸோ அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். ஃபிஸ்ஸூரி ஃபீக்கு அப்புறமா சுவாதில் ஷத்தா இருக்குது, ஷம்சியாவுடைய எழுத்து சேர்த்து ஓதணும். ஃபிஸ்ஸூரி சூல வாவ் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ரா கெஸ்ரா பேச்சு வந்திருக்கு, மெல்லினமாக ஓதணும். ஃபத்தா தூண ஃபா ஃபத்ஹா தா ஃபத்ஹா ஹம்சா சுக்கூன். அந்த ஹம்சா சுக்கூனுடைய உச்சரிப்பை கரெக்டாக கொடுக்கணும். த த அவ்வளோதான். தூண தூள வாவு தான் இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். அஃப் வாஜா ஃபா சுக்குன் பெற்று வந்திருக்கு, ஹம்சுரை சட்டம் காட்சியை வெளிப்படுத்தி ஓதணும். வாஜா வால அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். வசனத்துடைய முடிவில் ஃபத்தகத்தை இடம் பெற்றிருக்கு. நம்ம ஃபத்ஹாவா மாற்றி ஓதுவோம். இது மத்துல் இவதுடைய சட்டம். யௌம யுன்ஃபஹு ஃபிஸ்ஸூரி ஃபதஅதூன அஃப்வாஜா. அல்ஹம்துலில்லாஹ். இரண்டு வசனத்தையும் சேர்த்து பார்த்துடலாமா? إن يوم الفصل كان ميقاتا يوم ينفخ في الصور فتأتون أفواجا. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த ரெண்டு வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளைய வகுப்பில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.